ஹாய் உறவுகளே, welcome back to our channel பட்டாளத்தான் மனைவி. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்று நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். பிளாஸ்டிக் வந்து நான் இந்த மாதிரி வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன், அதுக்கப்புறம் அதை வந்து எடைக்கு போட்டால் கொஞ்சம் காசு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டிருந்தேன். நிறைய நம்மளோட உறவுகள் வந்து நானும் அப்படி தான் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. எனக்கு ஒரே சந்தோஷம், பாரு நம்மளை மாதிரி நம்மளோட உறவுகளும் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட்டும் பண்ணியிருந்தீங்க, நானும் அப்படி தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதில் அமுதா சிஸ்டரும் சொல்லியிருந்தாங்க, சிஸ்டர் நீங்கள் டெல்லியில் இருந்தால் கூட பரவாயில்ல இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆமாம் சிஸ்டர், நம்ம டெல்லியில் இருந்தாலும் சரி வெளிநாட்டில் இருந்தாலும் சரி நம்மளோட ஹேபிட் வந்து எங்கே போனாலும் மாறுறது கிடையாது. அப்படி தான் நான் வந்து பண்ணுவேன்னா, அதை வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கப்புறம் எனக்கு ஒரே கவலை, ஐயோ நம்மளோட உறவுகள் நம்மளை என்ன நினைப்பாங்களோ, இப்படிலாம் இருக்கிறாங்களே அப்படின்னு நினச்சி சொல்வீங்களோன்னு பார்த்தா, ஆனால் எல்லோரும் நம்மள மாதிரியே இருக்கான்னு தெரிஞ்ச உடனே ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பிரியா வெங்கட் சிஸ்டர் வந்து ஒரு கமெண்ட் சொல்லியிருந்தாங்க. என்னென்னா, இந்த மாதிரி என்னோட ஹஸ்பண்ட் வந்து வீடு க்ளீனாக இல்லைன்னா திட்டுவார் சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருந்தீங்களா. ஐயோ நான் இதெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சேன்னா ஒரு வீடியோவே பத்தாது, அந்த அளவுக்கு இவருமே வீடு க்ளீனாக இல்லைன்னா என்னை வந்து சொல்லி சொல்லி இது பண்ணிகிட்டே இருப்பார். அது நான் எவ்வளோ வேலை பார்த்தா கூட அது க்ளீனாக இல்லை இது க்ளீனாக இல்லை அப்படின்னு சொல்லி ஒரே இதாக இருக்கும். இப்போ தான் அவர் வந்து வெளியில் போயிருக்கிறதுனால கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு வீடை வந்து நான் க்ளீனாக தான் வச்சுருக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளோட உறவுகள் எல்லாம் நம்மள மாதிரி இருக்காங்களா, புதுசாக வந்து சேர்ந்த ஒரு உறவு வந்து சொல்லியிருந்தாங்க, இந்த என்னது அந்த பிளாஸ்டிக் வந்து நீங்கள் குப்பையில் போட்டிங்கன்னா அந்த குப்பையிலேருந்து பிளாஸ்டிக் எடுத்து பிழைக்கிறவங்க எவ்வளோ பேர் இருப்பாங்க, அவங்களுக்கு அது யூஸ் ஆகும், இதை கூடயே விட மாட்டீங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இது வந்து நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு ஒரு ரீசனே இருக்குது. நான் வந்து அந்த அதில் நான் போட்டுட்டு ஒரு 1200 ரூபா வாங்கி அதை நான் சேவ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். இந்த சேவிங் பழக்கம் வந்து எனக்கு எதனால் வந்துச்சு அப்படின்னு சொல்லி நான் ஃபஸ்ட்டு ஒரு விளாக் சேனல் வச்சுருந்தேன், அதிலே நான் சொல்லியிருந்தேன். அந்த ரீசன் வந்து நம்மளோட புது உறவுகளுக்கு தெரியாதா, அதனால் அதை நான் ஒரு தடவை சொல்லியிருந்தேன். இதுலேயுமே என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஜூன் மாதம், அதாவது என் செகண்டு பையன் டெலிவரி அப்போந்தான் வந்து காசுனா என்ன, காசு இல்லைன்னா நம்மளால் நிம்மதியாக சாகக்கூட முடியாது, நம்ம செத்தா கூட யாரும் பார்க்க மாட்டாங்க. அதாவது சாகிற நிலமை நமக்கு வந்தால் கூட நம்ம காசு வச்சுருந்தா தான் நம்மளை நம்மளே பார்த்துக்க முடியும்னு ஒரு நிலமை வரும்ல, அப்போந்தான் வந்து காசோட அருமை தெரியும். நம்ம வந்து ஒரு பெரிய ஆடம்பரம் பண்ணுறதுக்கோ பெரிய செலவு பண்ணுறதுக்கோ காசு இல்லைன்னா கூட நமக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் வந்து என்னென்னா, நமக்கு ஒரு பிரச்சனை, நம்ம வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம், நமக்கு உடம்பு சரியில்லை ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம் அப்படின்னா நம்ம கையில் காசு இல்லைன்னு சொன்னால் நீ செத்து போனால் கூட பரவாயில்ல அப்படின்னு சொன்னாங்க. அந்த அந்த ஒரு விஷயத்துக்கு அப்புறம் தான் நம்ம கையிலையும் காசு இருக்கணும், நம்மளும் சேமிக்கணும். நம்ம வேலைக்கு போகலனா கூட கிடைச்ச துட்டு அங்கங்கே கிடைக்கும்ல வீட்டில், அதெல்லாம் கொஞ்சம் எடுத்துக்கொண்டு உண்டியலில் போட்டு வைக்கணும் அப்படின்னு சொல்கிற எண்ணமே எனக்கு வந்துச்சு. நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். என்னோடய செகண்ட் டெலிவரி பார்த்தீங்கன்னா 2015 நடந்துச்சு. அதாவது ஜூன் 11 சி செக்ஷன் தான். எனக்கு ரெண்டு குழந்தைங்களுமே சி செக்ஷன் தான். அதில் வந்து ரெண்டாவது பையன் டெலிவரி வந்து நான் எங்களுக்கு டேட் டாக்டர் வந்து கொடுத்துருந்த டேட் வந்து 25ஆம் தேதி, அதாவது ஜூன் 25 2015 தான் டேட் கொடுத்துருந்தாங்க.
என்னோட ஹஸ்பண்டும் அப்போ தான் லீவ் வரணும் அப்படின்னு சொல்லி நானும் என் ஹஸ்பண்டும் முடிவு பண்ணிக்கிட்டேன். எங்களுக்கு பெரியவங்க யாரும் கிடையாது, நல்லது கெட்டது இப்போ வா அப்போ வான்னு சொல்கிறதுக்கு யாரும் கிடையாது. நாங்களே முடிவு பண்ணிக்கிட்டோம். சி செக்ஷன் தானே, நமக்கு வந்து மொதல் நாள் வந்தாலே போதும், நம்ம ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகும், அப்புறம் சி செக்ஷன் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லி மட்டும்தான் நாங்கள் யோசித்தோமே தவிர்த்து, இந்த மாதிரி ரெண்டாவது குழந்தை டெலிவரி வந்து 15 நாளைக்கு முன்னாடியே பண்ணுவாங்களாம். எங்களுக்கு தெரியாது. சி செக்ஷன்னா 10 நாளைக்கு முன்னாடியே பண்ணிடுவாங்க போல். அதுக்கப்புறம் டாக்டர் லாஸ்ட் செக்கப் போகும்போது சொன்னாங்க, இந்த மாதிரி சி செக்ஷன் பண்ணணும், நீங்கள் 10ஆம் தேதியிலேருந்து 15ஆம் தேதி வரைக்கும் ஒரு டேட் ஏதாவது ஒரு நாள் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வாங்க, அன்னைக்கு பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் என் ஹஸ்பண்டால் வர முடியாமல் போச்சு. ஏன்னா லீவு இல்லை, டிக்கெட்லாம் புக் பண்ணி லீவெலாம் கிடச்சி எல்லாமே 22ஆம் தேதி போட்டு வச்சுருந்தாரு. ஆனால் நமக்கு வந்து முன்னாடியே வந்து டேட் கொடுத்ததுனால நான் தனியாக போக வேண்டிய நிலமை ஆயிடுச்சு. அப்போ அவங்க வீட்டு சைடில் ஒரு விஷயம் பண்ணாங்க. நான் வந்து டெலிவரிக்கு 11ஆம் தேதி சூஸ் பண்ணிவிட்டு ஜூன் மாதம் நான் காலையில் 9 மணிக்கு வண்டிலாம் புக் பண்ணியாச்சு. அவங்கக்கிட்ட போக வேண்டியது இருக்கு. ஏன் அவங்கக்கிட்ட போனால் அவங்க வராங்களா, டெலிவரிக்கு இப்போ இப்படி ஆஸ்பத்திரி போக போகிறேன் வாங்க அப்படின்னு சொல்ல கூப்பிட போயிருந்தேன். அப்போ இன்னொரு விஷயமும் இருந்துச்சு. என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த ஃபஸ்ட்டு டெலிவரிக்கு அம்மா வீட்டில் பார்ப்பாங்க, ரெண்டாவது டெலிவரிக்கு வந்து ஹஸ்பண்ட் வீட்டில் தான் பார்க்கணும். இவர் ஃபோன் போட்டு அவங்க வீட்டில் கேட்க எங்கிட்டலாம் ஒத்த ரூபா கிடையாது அப்படின்னு சொல்லி இறக்கமே இல்லாமல் ஒரு டெலிவரியில் போய் ரொம்ப மோசம், பணம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு இறக்கமே இல்லாமல் காசு என்கிட்ட ஒரு ரூபா கிடையாது அப்படின்னு சொல்லி அந்த வீட்டில் சொல்லிட்டு இருக்காங்க. அது நாள் வரைக்கும் உழைச்சி கொடுத்தாரு என் வீட்டுக்காரு. இதுக்கு நான் சாட்சி, நான் முழுசாக சாட்சியாக இருக்கிறேன். உழைச்சி கொடுத்தாரு. ஆனால் எங்களுக்கு ஆஸ்பத்திரிக்குன்னு ஒரு செலவு வந்துச்சு. அதுவும் ஒரு பேறுகால செலவில் பார்த்தீங்கன்னா இப்படி சொன்னாங்க இறக்கமே இல்லாமல். இதை நான் சொல்லியே ஆகணும். அடுத்து பார்த்தீங்கன்னா நான் அந்த வீட்டுக்கு போயிருக்கேன். 9 மணிக்கு போய் அந்த வீட்டில் போய் இருக்கிறேன். எனக்கு ஒரு விஷயம் அவங்ககிட்ட போய் சொல்லிட்டு போகணும். ரெண்டாவது விஷயம், என்கிட்ட காசு கிடையாது. ரெண்டாவது டெலிவரி என் ஹஸ்பண்ட் வீட்டில் தான் பார்க்கணும். என் ஹஸ்பண்ட்டையும் காசு கிடையாது. அவங்க கேட்டிருக்காரு. கேட்ட உடனே இந்த மாதிரி இல்லைன்னு கையை விரித்த உடனே பக்கத்தில் கூட வேலை பார்க்குற எல்லார்ட்டையும் கடன் வாங்கி அதுக்கப்புறம் அந்த 50,000 போட்டு விட்ருக்காரு. டெலிவரிக்கு வந்து எனக்கு நான் டெலிவரி பண்ணும்போது எனக்கு 50,000 வந்துச்சு 2011. ஓகேவா? அந்த டைமில் கடன்லாம் வாங்கி போட்டாச்சா. அந்த ஏடிஎம் கார்டு வந்து அவங்க வீட்டில் இருந்துச்சு. அந்த கார்டையும் நான் வாங்க வேண்டியிருக்கு. இந்த ரெண்டு விஷயத்துக்காக மட்டும் நான் அவங்க வீட்டுக்கு போகிறேன். வீட்டுக்கு போய் உட்காந்து நிற மாதம்னு அவங்களுக்கு தெரியும். அப்போ வந்து வயிறுலாம் நல்லா பெருசாக இருந்துச்சு. ரெட்டை பிள்ளை இருக்கிற மாதிரி வயிறு வந்து பெருசாக இருந்துச்சு. அந்த மாதிரி இன்றைக்கி 9 மணிக்கு கார்லாம் புக் பண்ணிட்டு அந்த வீட்டுக்கு நான் போயிட்டு உட்காந்துருக்கேன். அந்த வீட்டில் ஒரு 3 கேரக்டரு. அந்த 3 கேரக்டரு நான் வீடு கழுவிட்டு இருக்க 2 கேரக்டரு, அதில் ஒரு ஆள் அவர் இருக்கார். நான் போயிட்டு இந்த மாதிரி ஆஸ்பத்திரிக்கு போக வேண்டியிருக்கு, டெலிவரிக்கு போக வேண்டியிருக்கு அப்படின்னா, சரி போயிட்டு வா அப்படின்னு அசால்ட்டாக சொல்கிறாங்க. சரி ஓகே நான் போகிறேன், நீங்கள் நான் உட்காந்து பார்க்குறேன், யாரும் வந்து பெருசாக கண்டுக்கல, யார் பெத்த பிள்ளை அந்த இவ போனால் நமக்கு என்னங்கிற மாதிரி ஒரு கேவலமான ஒரு பிஹேவ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சரி ஓகே, இதுக்கு மேலே கண்ணெல்லாம் பொங்குது. நான் இப்போ சொல்லும் போது வந்து போல்டாக சொல்லிகிட்டு இருக்கிறேன். அப்போ வந்து எனக்கு அழுக வந்து கண்ணு முட்டை நிற்கிது. என்னோட நிலமையை நினச்சி அவ்வளோ வருத்தமாக இருக்குது. காசு கையில் கிடையாது.
9 மணிக்கு வண்டி வேறு புக் பண்ணியாச்சு, போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நான் சொன்னேன், நீங்கள் அந்த ஏடிஎம் கார்டை கொடுங்க, நான் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டேன் நான். உடனே என்ன ஆச்சுன்னு தெரியல, ஏடிஎம் கார்டெல்லாம் இவ கேட்குறான்னு சொன்ன உடனே ஓகே, அப்போ தான் அவங்களுக்கு வந்து ஐயோ கார்டை இவட்ட கொடுத்தா செட் ஆகாதே அப்படின்னு நினச்சிக்கிட்டு அது வரைக்கும் என்னை ஒரு அடிமையாக ரொம்ப மோசமாக நடத்திட்டு இருந்தாங்க. அது எல்லாமே நான் ஒவ்வொரு வீடியோவாக நான் போட போகிறேன். இந்த நிகழ்ச்சி வந்து எனக்கு ஃபஸ்ட்டு நான் ஹஸ்பண்டுக்கு டெலிவரி ஆனதுக்கப்புறம் நான் சொல்லியிருக்கேன். எங்கள் 2 பேத்துக்கு மட்டும்தான் தெரியும், வேறு யாருக்குமே தெரியாது. உங்களுக்கு தான் நான் ஃபஸ்ட்டு ஷேர் பண்ணுறேன். இப்போ நம்மளோட உறவுகளுக்கு வந்து நம்ம எப்படிலாம் வந்து கடந்து வந்தோம் அப்படின்னு சொல்லி எல்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம கூட பயணிக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்றேன். அதனால தான் நான் சொல்கிறேன். ஏடிஎம் கார்டை கேட்ட உடனே அப்படியே மூஞ்செல்லாம் மாறி போச்சு. உடனே அதில் 2 கேரக்டர் வீடு கழுவிட்டு இருந்துன்னு சொன்னோம்ல, வீடு க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கிறாங்கன்னு சொன்னேன்ல, அது சொல்லுது. அதில் ஒன்று சொல்லுது, நீ வந்து போயிட்டு வந்துரு, நீ போகலைன்னா இவ ஏதாவது செத்துட்டான்னா ஊரில் வந்து உன்னை தப்பாக பேசுவாங்க, நீ போகலைன்னு உன்னை வந்து தப்பாக பேசுவாங்க, அதனால் நீ போயிட்டு வந்துரு. அதாவது எப்படின்னா, நான் செத்துருவேன், நான் அங்கே போயிட்டு டெலிவரியிலேருந்து நான் செத்துருவேன். நான் செத்துட்டா ஊரில் வந்து ஐயோயோ பார்த்தி இவ போகலை, இப்படி இந்த பிள்ளை செத்து போச்சே, இவ போகலைன்னு ஊர்க்காரங்க சொல்லுவாங்களாம். அதுக்காக எனக்கு வந்து கூட வராங்களாம். என் முன்னாடியே இந்த விஷயம் எல்லாம் பேசுகிறாங்க. நான் உட்காந்துருக்கிறேன், எனக்கு அவ்வளோ கவலை. அப்படி மனசுக்குள்ளே அடக்கிக்கிட்டு சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறேன். இது வந்து அப்போ தான் நான் முடிவு பண்ணேன், மனுஷங்க வந்து ஒரு நல்ல சந்தோஷ காரியத்துக்கு நீங்கள் எந்த உதவியும் பண்ண வேண்டாம், அது யாரோ ஒரு நாள் இருக்கட்டும், ஓகேவா. ஆனால் இறக்கமே இல்லாமல் ஒரு பேறுகாலத்துக்கு போகிற பிள்ளைய நீ செத்து போயிடுவ, அதுக்காக நான் நீ செத்து போயிட்டேன்னா ஊர்க்காரங்க பாரு இது கூட போகல பாரு அப்படின்னு சொல்லிடக்கூடாதுன்னு, அவங்கள யாரும் தப்பாக பேசக்கூடாதுன்ட்டு ஒரு அதுக்காகவும் கேவலம் அந்த பணத்தோட கார்டு, அந்த ஏடிஎம் கார்டு என் கைக்கு வந்துடக்கூடாதுன்ற காரணத்துக்காக மட்டும் அந்த டெலிவரிக்கு வந்தாங்க. அப்போ நான் முடிவு பண்ணேன், இந்த காசு நம்ம கையில் இருந்திருந்தா இன்னைக்கு நம்ம வந்து இந்த வார்த்தையெல்லாம் கேட்காம நம்ம பாட்டுக்கு போயிட்டு டெலிவரி பார்த்துருக்கலாம். அப்போது நமக்கு நல்லதுக்கு காசு உதவலைன்னா கூட நம்மளுக்கு ஆபத்துக்கு வந்து காசு தேவைப்படுதுங்க. இது கரெக்டாக இல்லையா அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். யாராக இருந்தாலும் சரிங்க, இந்த பணம் வந்து ஒரு மாதிரி வந்து எல்லார் லைஃப்லேயும் ஒரு விஷயமா வந்து கன்வெர்ட் ஆகிருக்கும். இந்த பணம் தான் கடைசியில் முடிவாகுது, எங்கள் பணம் தான் நான் ஆட்களோட மதிப்பை தீர்மானிக்குது அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் ஒரு அனுபவம் இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு அப்படி ஏதாவது ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கா அப்படின்னு ஷேர் பண்ணுங்கள். என்னோட உறவுகள் வந்து என்னை பற்றி தெரிஞ்சுக்கிடணும், இவங்க என்னடா எப்போ பார்த்தாலும் சேவிங் பண்ணுறாங்க, இதை பண்ணுறாங்க, அதை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவீங்கள்ல, அதுக்கான இது உண்மையான ரீசனே இதுதான். அன்னைக்கு வந்து எனக்கு வந்து அப்படி ஒரு கவலையாக இருந்துச்சு. அப்போ நான் வந்து என்னோட ஒவ்வொரு விஷயத்தையுமே நான் வந்து ஆடம்பரம் பண்ணக்கூடியதோ ரொம்ப ரொம்ப என்ன சொல்கிறது, எல்லாரும் மாதிரி ரொம்ப எல்லாமே செலவு பண்ணக்கூடிய ஆளோ நான் கிடையாது. நான் ரொம்ப கஷ்டப்பட்ட ஃபேமிலி தான். நான் என்னோட ஸ்டோரியெல்லாம் சொல்லுவேன் அடுத்தடுத்து. இதில் வந்து கேட்டிங்கன்னா என்ன இப்படிலாம் சொல்கிறீங்கன்னு நினைக்காதீங்க. நான் கண்டிப்பாக நம்ம ஃபேமிலிகிட்ட வந்து ஷேர் பண்ணுவேன்.
இந்த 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 சேவிங்ஸ் எல்லாமே அதன் மூலமாக தான் எனக்கு வந்து தோணுச்சு சேவ் பண்ணணும். என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து என்னோட மனசுக்கு நான் சொல்லியிருந்தேன், காசு பணம் நான் சேவ் பண்ணணும்னு சொல்லிட்டேன்ல, இப்போ என்னோட மனசுக்கு நான் எப்படின்னு உங்ககிட்ட நான் சொல்கிறேன் பாருங்கள். காசு பணம் சேவ் பண்ணுங்கிறது வந்து நமக்கான ஒரு சேஃப்டிக்காக. என்ன சொல்கிறேன்னா, நமக்கு உடம்பு சரியில்லைன்னா கூட நம்ம தான் பார்க்கணும், நம்ம குழந்தைக்கு ஒன்று நம்ம தான் பார்க்கணும், நம்ம வீட்டுக்கு ஒன்றுனா நம்ம தான் பார்க்கணும். ஓகேவா? அதுக்காக நான் காசு சேவ் பண்ணுறேன். ஆனால் காசு இருந்தால் தான் உன்னை வந்து மதிப்பேன், காசு இருந்தால் தான் உன்னை வந்து நான் வந்து மரியாதையை நடத்துவேன் அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி எண்ணத்துக்காக நான் காசு சேர்க்கவே கிடையாது. எப்போதும் போல தான் நான் எப்படி எளிமையாக இருந்தனோ, நான் எப்படி நார்மலாக எங்கள் வீட்டில் ரொம்பவே ஏழ்மையான குடும்பம் தான், நாங்கள் நார்மலாக தான் இருந்தோம். அதே எண்ணம் எனக்கு இருக்குது. காசை விட நல்ல மனுஷங்களை சம்பாதிக்கிறது தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் நான் நினைக்கிறேன். அது மாதிரி எனக்கு வந்து என்னோட பழகுறவங்களுக்கு தெரியும் நான் எப்படி கேரக்டர் அப்படின்னு சொல்லி. இப்போ என் ஃப்ரெண்டு பார்த்துட்ருப்பா ஊர்லேருந்து, அவளுக்கும் தெரியும் நான் எந்த மாதிரி டைப் அப்படின்னு சொல்லி. எவ்வளோ இடத்துக்கு நம்ம போகிறோம், எவ்வளோ காசு நம்ம சம்பாதிக்கிறோம் அப்படிங்கிறத விட மனுஷங்க அவங்களோட ஒரு நம்மளோட வயசுக்கு மூத்தவங்களா இருந்தால் அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை எல்லாமே எனக்கு தெரியும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? நான் அந்த மாதிரி தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். என்னோட டைப் இதுதான், என்னோட கேரக்டர் இதுதான். நீங்கள் வந்து இந்த டப்பா வந்து தூக்கி போட்டால் என்ன, இதை அவங்க வச்சு பழச்சிப்பாங்களே அப்படின்னு நினைக்கிறீங்களா? அந்த மாதிரி நினைக்கவே கிடையாது. எனக்கு வந்து இருக்கிறத வந்து சேவ் பண்ணிக்கணும், இருக்கிறத சிக்கனமாக பண்ணிக்கணும். நம்ம வீட்டு எனக்கு வந்து ரொம்ப பெரிய ஃபேமிலிலாம் கிடையாது. எனக்கு வந்து என் புருஷன் என் பிள்ளைங்க மட்டும்தான். நான் உங்களுக்கு தெரியும், நான் ஸ்டோரியெல்லாம் சொல்லி சொல்லி வரும்போது உங்களுக்கு என்ன ரீசன் அப்படின்னு புரியும். இந்த லவ் மேரேஜ் பண்ணதுனாலயா இல்லை பொதுவாகவே என்னை பிடிக்கலையா யாருக்குமே அப்படின்லாம் நான் வந்து சொல்ல எப்படி எடுத்துக்கிட்டேன்னு எனக்கு தெரியல. ஓகே, நான் வந்து இந்த இன்சிடெண்ட்டை சொல்லியிருக்கிறேன். இதே மாதிரி உங்களுக்கு நீங்கள் பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு இந்த பணம் தான் வந்து ஆளுங்களோட மரியாதையை வந்து தீர்மானிக்குது. உங்களுக்கு இந்த மாதிரி நடந்துச்சு, ஏதாவது ஒரு இன்சிடென்ட் எனக்கு நடந்த மாதிரி நடந்துச்சு அப்படின்னா கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்குள்ளே ஷேர் பண்ணிக்கிறது தப்பு இல்லைன்னு நான் நினச்சி தான் இந்த விஷயத்த சொல்லியிருக்கிறேன். மற்றபடி யாரையாவது எந்த இடத்துலையா நான் ஹேட் பண்ணியிருந்தேன், இப்போ நான் பேசுனது வந்து ஏதாவது ஒரு இடத்துல உங்களுக்கு தப்பாக தெரிஞ்சுது அப்படின்னு சொன்னால் ப்ளீஸ் மன்னிச்சிருங்க. என்னோட ஒரு வருத்தம் தான் இது, அதை உங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்டேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிஸ்டர் வந்து சிஸ்டர் சசி அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்க வந்து கல்யாண ஸ்டோரி வந்து கேட்டிருந்தாங்க. கல்யாண ஸ்டோரி வந்து அப்லோட் பண்ணுறதா சொல்லியிருக்கிறேன். நான் ஒவ்வொரு ஸ்டெப்பாக அப்லோட் பண்ணுவேன். என்னோட ஸ்டோரியில் வந்து நீங்கள் ஏதாவது ஒருத்தங்க யாராவது ஒருத்தங்க லைஃப்பில் வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல சந்தோஷம் இருக்கும், எப்போ லைனாக கஷ்டம் மட்டும்தான் இருக்குமா அப்படின்னு நீங்கள் பார்த்துருப்பீங்களான்னு தெரியல. என்னோட ஸ்டோரியில் கஷ்டங்கள் மட்டும்தான் இருக்குது. லைஃப் ஸ்டோரியிலையும் சரி, கல்யாண ஸ்டோரியிலையும் சரி, ஒரு லவ் பண்ணதுனால லவ் பண்ண எனக்கு மட்டும் இல்லை, என்னோடய குடும்பத்துக்கே என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி நான் அடுத்து உங்கள் வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் தப்பாக பேசிட்டேன்னா ரைட்டாக பேசிட்டேனான்னு தெரியல. சாரி, தப்பாக இருந்தால் மன்னிச்சிடுங்க. பாய்.